Hi friends, welcome to VN's ultimate Kondattam. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம அசோக் நகர் ஆஞ்சநேயர் கோயிலில் ராமநவமி விழா வந்து சிறப்பாக நடந்துட்டு வருது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அனுமானுக்கு எந்த அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லட்டு மாலை அலங்காரம். ஸோ அனுமானுக்கு வந்து அந்த லட்டில் எவ்வளோ அழகாக மாலை மாதிரி போட்டிருக்காங்கன்றதை வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.